நான் பாருங்கள், இந்த சிக்கன் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பாருங்க, தக்காளி, கொத்தமல்லி, புதினா, ஒரு பெரிய வெங்காயம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூண்டு, நான் நல்லா இவ்வளோ பூண்டு எடுத்துருக்கேன் அரை கிலோ கறிக்கு. ஃபஸ்ட்டு ஒன்றும் செய்ய வேணாம், நீங்கள் வதக்கெல்லாம் வேண்டாம். ஃபஸ்ட்டு இந்த கறியை நான் வதக்குறேன். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கங்க. நான் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக அதனால நான் ஃபஸ்ட்டே போடுறேன். நான் இல்லைன்னா எல்லாம் அரைச்சி ஒன்றா ஊற்றி செய்வேன். இது கொஞ்சம் வேகட்டும் அப்படிங்கிறதுக்கு தான். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு இந்த பூண்டு போட்டிருக்கேன், இல்லை கொத்தமல்லி, ஒரு வெங்காயம், புதினா, ரெண்டு தக்காளி. நமக்கு நல்லா கிரேவியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் சிக்கனு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை அரைச்சிட்டு வரேன் பாருங்க. இந்த கறி வதங்குது பாருங்கள். இதுலேயே தண்ணி விடும், நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றவே வேண்டாம்.
இந்த மசாலா இப்போ பாருங்கள், வெங்காயம், பூண்டு, புதினா, தக்காளி எல்லாம் போட்டு இங்கே பாருங்க, ரொம்ப நைஸாக அரைக்காமல் லேசாக ரொம்ப திப்பி திப்பியாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இதை இதில் போட்டுருங்க. வதக்காமையே நம்ம வந்து இந்த மாதிரி செய்கிறோம். இல்லை, நான் இந்த பிரியாணிக்கு போடுற மசாலா ரொம்ப வேண்டாம், நான் அரை கிலோ தான் எடுத்திருக்கேன். அதனால கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகு, சீரகம் கொஞ்சம். நம்ம தேங்காவும் ஊற்றலாம், தேங்காய் இல்லாமையும் நமக்கு சாந்துக்கு. மிளகாத்தூள் நான் ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், இது பச்சையாகவே செய்கிறது. இது ரொம்ப நல்லா இருக்கும். இது நமக்கு வதக்க வதக்க நல்லா சுண்டும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுறேன் பாருங்க. நமக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிடும்.
உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் கல் உப்பு தான் போடுறேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க, பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க. இந்த கிரேவி அவ்வளோ நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் பாருங்கள், இந்த கிரேவி நல்லாயிருக்கும். இது இன்னும் கொஞ்சம் வத்திருச்சுன்னா நல்லா சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சுவையாகவும் இருக்கும். நீங்கள் நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி செய்கிறதோட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, கறியை கூட அடுப்பில் வைக்க மாட்டேன். நான் உங்களுக்கு சீக்கிரம் காட்டணுங்கிறதுக்காக தான் கறியை நான் வந்து ஃபஸ்ட்டே போட்டேன். இல்லைன்னா நான் எல்லாமே சேர்த்து ஒன்றா வச்சுருவேன். தண்ணியெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா போதும். சிக்கன் கிரேவி ரெடிங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு சப்பாத்திக்கு செஞ்சுக்கலாம், ரசம் வச்சா செஞ்சுக்கலாம், சாம்பார் வச்சா தொட்டுக்க நல்லாயிருக்கும். எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. இந்த சிக்கனோட தண்ணியே போதுமானது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள் ஒரு முறை. கொஞ்சம் உப்பு. இதில் தேங்காய் போட்டோம்னா ரொம்ப நமக்கு குருமா மாதிரி ஆயிரும். அதனால் நான் தேங்காய்லாம் போடல. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் ஒரு லைக் கொடுங்க. பாய். ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் கொடுங்க. பாய்.